Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜயோட அசிஸ்டன்ட் வந்து காவேரி கிட்ட சொல்றாரு, நீங்க ஸ்பான்சர் பண்ணீங்களா மேம், அங்க வந்து நிறைய என்கொயரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட போய் பந்தாவா நிக்கிறாங்க. விஜய் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாத்தீங்களா, நான் ஸ்பான்சர் பண்ண இடத்துல இருந்து நிறைய என்கொயரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்கொயரி மட்டும் வந்தா பத்தாது, ஆர்டர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. காவேரியை வந்து மொக்க பண்ணி விடுறாரு. குமரன் வந்து நிவின்க்கு thanks பண்றாரு. குமரனுக்கும் கங்காவுக்கும் நிறைய ஆர்டர்ஸ் வருது. விஜயோட தாத்தா வந்து விஜய் கம்பெனிக்கு வராரு. காவேரி கிட்ட வந்து பேசுறாரு, எப்படிமா போகுது வேலைலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தான் தாத்தா போகுது, ஜாலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒர்க்லாம் கத்துட்டு இருக்கியாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. விஜய் வந்து மழுப்புறாரு. தாத்தா அங்க வந்து கிளம்புறாங்க. காவேரி வந்து விஜயை மிரட்டுறாங்க, எவ்வளவு நேரம் ஆகும் தாத்தா கிட்ட சொல்றதுக்கு, உங்க ரூம்ல என்ன விடுறது இல்ல, எனக்கு எந்த ஒர்க்கும் கொடுக்கறது இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. விஜய் வந்து ஷாக் ஆறாரு. விஜய் வந்து கார் ஓட்டிட்டு வந்து ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுறாரு. பார்த்தா அது நிவினோட ஃப்ரெண்டு. அந்த பிளேஸ்க்கு நிவின் வராரு. யாரை உன்னை ஏத்துனதுன்னு சொல்லிட்டு அடிக்கலான்ட்டு போறாரு. விஜயை பார்த்தோன்னே ஷாக் ஆறாரு. அவர் ஃப்ரெண்டை தனியா கூப்பிட்டு போய் அதுதான்டா காவேரியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் ஃப்ரெண்டை சமாதானப்படுத்தி அங்க வந்து கூப்பிட்டு போறாரு. அப்ப விஜய் வந்து நிவினை பிடிச்சி பேசுறாங்க. என்ன உன் எக்ஸோட ஹஸ்பண்ட்ன்றனால விட்டுட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் என்னோட எக்ஸோட ஹஸ்பண்டா பாக்கல, உங்களோட ஒய்ஃபா தான் நான் காவேரியை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து சொல்றாரு, எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிறது கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், 1 இயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டு நிவின் வந்து ஷாக் ஆறாரு. Thank you.